It's about சினிமாவில் எந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவும் விசித்ராவும் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அர்ச்சனாவோட அப்பா அம்மா வந்ததை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஒரு விஷயத்தை அவங்க வந்து அவங்க வீட்டில் முக்கியமாக ஒரு பாயிண்ட் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து அர்ச்சனா அதாவது விசித்ரா கிட்ட வந்து நீ ஒரு விஷயம் பண்ண இல்லை அந்த பொம்மை டாஸ்கில் இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை நீ பண்ணியிருக்கவே கூடாதுன்னு எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்ப தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, பட் எனக்கு நான் வந்து அதை ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன், எனக்கே வந்து இப்போ அசிங்கமாக இருக்குது, நான் ஏன் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து அவங்க வீட்டில் வந்து சொன்னது வந்து, யாராவது ஒரு விஷயம் உனக்கு ஏதாவது சண்டை போடுறாங்க அப்படின்னா நீ ஜஸ்ட் அவங்க பண்ண ஒரு நல்லதை யோசிச்சு பாரு, அதுக்கப்புறம் உனக்கு வந்து அவங்கள ஹர்ட் பண்ணணும்னு தோணவே தோணாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வாரம் ஃபுல்லாகவே நீ கேங்காக இருந்தது வந்து ரொம்ப நெகட்டிவாக இருந்தது அப்படின்னு சொன்னதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் அதெல்லாம் ஏற்றுக்கிறேன், ஆனால் நான் கண்டிப்பாக அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டேன், நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். பட் அந்த வாரம் நான் ஏன் பண்ணேன் அப்படிங்கிறது தெரியல, பட் நான் பண்ண பண்ணதுக்கான காரணம் நானாக தான், நான் என்னையே நான் ஏற்றுக்கிறேன், நான் யாரையும் ப்ளேம் பண்ண விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து அவரை பாராட் அதாவது அர்ச்சனா வந்து பாராட்டவே மாட்டாங்களாம் எந்த ஒரு விஷயத்துக்கும். ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தானே, அவங்க தங்கச்சிக்கு தான் வந்து நிறைய ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்களாம். ஸோ இவங்கள வந்து பாராட்டவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா வந்து அப்படி பாராட்டிட்டா உனக்கு வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டா வந்து பார்த்திங்கன்னா அப்படி உடனே வந்து பாராட்டிட மாட்டாங்க, பாராட்டிட்டா அதோடு முடிஞ்சிடும். ஆனால் அப்படி பாராட்டலாம்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்படின்னு போக தோணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பாராட்டவே மாட்டாங்க. ஏன்னா அது அது இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கு என் மேலே கோவம், நான் வந்து பெரிய ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஆசை, நான் நல்லாவே வந்து படிப்பேன். டென்த்தில் வந்து ninety eight point three percentage எடுத்திருக்காங்க. அதேமாதிரி டுவெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு. அண்ட் இன்ஜினியரிங் மட்டும் வந்து அவங்க சரியாகவே வந்து படிக்கலை போல், அதனால அப்பாவுக்கு வந்து ரொம்ப கோவம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அப்பாவுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட், நான் சரியாக படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தங்கச்சி மேலேயே வந்து ரொம்ப பாசம் அதிகம் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கரேஜே பேசுவாங்க எங்கள் அப்பா. ஏன் அப்படின்னா வந்து அந்த டிஸ்கரேஜ் பண்ணும்போது வந்து எனக்கு அப்போ தான் வந்து வெறி வரும் அப்படின்னு நினச்சிட்டு வந்து அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவர் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு நார்மலாக ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் வந்து இருக்கிறத அது பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும், விசித்ராவும் அர்ச்சனாவும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.